இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவிய போர் பதற்றத்தில் நமது ராணுவ வீரர்கள் பணியாற்றிய விதம் பலரால் பாராட்டப்பட்டு வருகிறது.
इस जयघोष की ताकत अभी अभी
போர் பதற்றம் ஓய்ந்ததைத் தொடர்ந்து இன்று ஜலந்தரில் உள்ள ஆதம்பூர் விமானப்படை தளத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி வருகை தந்தார்.
दुनिया ने देखी।
அங்கு விமானப்படை வீரர்களிடம் பேசி கலந்துரையாடிய பிரதமர் மோடி, நமது சகோதரிகளின் குங்குமத்தை அழித்தவர்களை நீங்கள் பழிவாங்கிவிட்டீர்கள்.
भारत माता की जय ये सिर्फ उद्घोष नहीं है,
இந்தியா மீது கண் வைக்கும் பயங்கரவாதிகள் அழித்தொழிக்கப்படுவார்கள்.
ये देश के हर उस सैनिक की शपथ है
எதிரிகள் மீண்டும் மீண்டும் முயன்றும் நமது பாதுகாப்பு அரணை தகர்க்க முடியவில்லை.
जो
வெறும் இருபது நிமிடங்களில் பாகிஸ்தானில் இருந்த ஒன்பது தீவிரவாத முகாம்களை தகர்த்தெறிந்துவிட்டோம்.
मां भारती की मान मर्यादा के लिए
பாகிஸ்தானில் தீவிரவாதிகள் பதுங்கிக் கொள்ள இடமில்லாத அளவுக்கு தாக்கியுள்ளோம்.
जान की बाजी लगा दी।
தீவிரவாத முகாம்களை தாக்க வேண்டும் என்பதே இலக்கு, பாகிஸ்தான் அல்ல.
ये देश के
இந்தியாவுடன் மோதினால் அழிவு மட்டுமே கிடைக்கும் என்பதை அவர்கள் உணர்ந்துள்ளனர்.
हर उस नागरिक की आवाज है
இனி பாகிஸ்தானில் பாதுகாப்பாக இருக்க முடியும் என பயங்கரவாதிகள் கனவிலும் நினைக்க முடியாது.
जो देश के लिए जीना चाहता है,
பயங்கரவாதிகளை அவர்களுடைய சொந்த மண்ணிலேயே தாக்கி அழிப்போம் என்பது நிலைநாட்டப்பட்டுள்ளது.
कुछ कर गुजरना चाहता है।
விமானப்படை வீரர்களும் அதிகாரிகளும் வரலாறு படைத்துவிட்டனர்.
भारत माता की जय
முப்படை வீரர்கள், எல்லை பாதுகாப்பு படை வீரர்களுக்கு எனது சல்யூட்.
मैदान में भी गूंजती है,
பாரத் மாதா கி ஜெய் என்ற முழக்கத்தின் வீரியத்தை உலகமே உணர்ந்துள்ளது.
मंदिर में भी।
சக்தி வாய்ந்த நமது ஏவுகணை சத்தத்துடன் எதிரி நாட்டு இலக்குகளை அடையும் போது அவர்களுக்கு அந்த சத்தம் பாரத் மாதா கி ஜெய் என்றுதான் கேட்கும் என்று தெரிவித்திருந்தார்.
जब भारत के सैनिक मां भारती की जय बोलते हैं
பிரதமர் மோடியின் உரையின் இடையே விமானப்படை வீரர்கள் பாரத் மாதா கி ஜெய் என்று கூச்சலிட்டனர்.
तो दुश्मन के कलेजे कांप जाते।
மேலும் அவர், நமது ஆயுதப்படைகள் நமது தேசத்திற்காக செய்யும் அனைத்திற்கும் இந்தியா என்றென்றும் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறது என்று கூறினார்.
जब हमारे ड्रोन
இதைத் தொடர்ந்து நீங்கள் அனைவரும் உங்கள் இலக்கை முழுமையாக அடைந்துவிட்டீர்கள் என்று நான் பெருமையுடன் சொல்ல முடியும்.
दुश्मन की किले की दीवारों को गिरा देते हैं, जब हमारी मिसाइलें
பாகிஸ்தானில் பயங்கரவாத முகாம்கள் மற்றும் அவர்களின் விமானப்படை தளங்கள் மட்டுமல்ல, அவர்களின் தீய வடிவமைப்புகளும் துணிச்சலும் தோற்கடிக்கப்பட்டன என்றார்.
सनसनाती हुई निशाने को पहुंचती हैं तो दुश्मन को सुनाई देता है, भारत माता की जय।
பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது செயல்பட்ட விமானப்படை தளங்களில் ஒன்று ஆதம்பூர் விமானப்படை தளம் என்பது குறிப்பிடத்தக்கது.
भारत माता की, भारत माता की, भारत माता की।